போட்டோ தானே முக்கியம். போங்க. தமிழ்நாடு அனைத்து சுகாதார செவிலியர் சங்கம், தமிழ்நாடு அனைத்து சுகாதார செவிலியர் சங்கம் நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும். விஎஸ்என் காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும். ஏஎன்எம் காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும். விஎஸ்என் காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், நிரப்பிட. எம்எல்ஹெச்பிகளை உட்புகுத்தும் உத்தரவை திரும்ப பெறு, திரும்ப பெறு. துணை சுகாதார மையங்களில் எம்எல்ஹெச்பிகளை உட்புகுத்தும் உத்தரவை திரும்ப பெறு. கைவிடு, கைவிடு. எம்எல்ஹெச்பிகளை தடுப்பூசி திரும்ப பெறு, திரும்ப பெறு. தடுப்பூசி பணியை எம்எல்ஹெச்பிகளை உட்படுத்தும் உத்தரவை திரும்ப பெறு. நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும். நான்காயிரத்துக்கும் உடனடியாக நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும். நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட பிஎஸ்என் ஏஎன்எம் காலி பணியிடங்களை செய்யவிடு, செய்யவிடு. தாய் சேய் நல பணியை செய்யவிடு, செய்யவிடு, செய்யவிடு. சுகாதார செய்த செவிலியர்கள் செய்த பணியை வேறு ஒருவர் செய்ததாக பொய்யான அறிக்கையை அனுப்பாதே. துறை நிர்வாகமே துறை நிர்வாகம் அனுப்பாதே. பொய்யான அறிக்கையை அனுப்பி சுகாதார செவிலியர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்காதே. பொய்யான
அனைத்து சுகாதார செவிலியர் சங்கம், தேனி மாவட்டம். சார், இப்போ வந்து எங்களுக்கு என்ன முக்கியமான நிகழ்ச்சினா, தமிழ்நாடு சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து என்ன சொன்னார்னா, பேட்டி கொடுத்துருக்காரு. எப்படி கொடுத்துருக்காருன்னா, கொரோனா காலத்தில் தடுப்பூசி போட்டது எம்எல்ஹெச்பி தான் சொல்லி பேட்டி கொடுத்துருக்காரு. ஒவ்வொரு வீடு வீடாக சென்று ஒவ்வொரு ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் நாங்கள் வந்து கொரோனா தடுப்பூசி கிராம சுகாதார செவிலியர்கள் மூலம் மட்டுமே செய்யப்பட்டது. அந்த பணியை வந்து எம்எல்ஹெச்பி செய்யறதா வந்து பேட்டி கொடுத்தது கிராம சுகாதார செவிலியர்கிட்ட ரொம்ப மன உளைச்சலை ஆளாக்கியிருக்கு. அதனால அது கண்டனத்துக்குரியது சார். ரெண்டாவது வந்து தமிழ்நாடு முழுசாக நாலாயிரம் காலி பணியிடங்கள் வந்து இருக்குது. அந்த காலி பணியிடங்கள் வந்துனால சுமை பணிச்சுமை வந்து அதிகமாகுது. அதனால வந்து அதை உடனடியாக வந்து நிரப்பிடணும் சார். அதுவும் அதை வந்து எம்எல்ஹெச்பி மூலியத்தில் நிரப்புறதா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கிராம சுகாதார செவிலியர் பயிற்சி முடித்த செவிலியர்களை கொண்டு அந்த காலி பணியிடங்களை நிரப்பணும் சார். அது முக்கியமான கோரிக்கை. அதுக்கப்புறம் வந்து தடுப்பூசி வந்து நிறைய வந்து காலி அதாவது பற்றாக்குறையாக இருக்குது. அந்த பற்றாக்குறையை வந்து சரி செய்யணும் சார். குழந்தைங்கள் பள்ளி குழந்தைகளுக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக வந்து தடுப்பூசி ப தடுப்பூசி வந்து செலுத்தாமல் இருக்குது. அதை வந்து முக்கியமாக வந்து கவனம் செலுத்தணும் சார். தமிழக அரசு வந்து அதை கவனம் செலுத்தணும். அதுக்கடுத்து வந்து எம்எல்ஹெச்பி என்ற வந்து பணியாளர்கிட்ட வந்து தடுப்பூசி பணியை அவங்க கொடுக்குற கொடுக்கணும்னு தம் தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த உத்தரவை வந்து திரும்ப பெறணும், இயக்குனர் வந்து திரும்ப பெறணும். ஏன்னா தடுப்பூசி வந்து எங்கள் தலையாய பணி, அந்த பணியை வந்து எங்களை செய்ய விடுங்க. அடுத்து வந்து தடுப்பூசியை வந்து தனியாருக்கு கொடுக்குறாங்க. நாங்கள் வீடு வீடாக சென்று ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் தடுப்பூசி வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தடுப்பூசியை தனியாருக்கு கொடுத்தா மலை கிராமங்களில் உள்ள மக்கள் எப்படி சார் வந்து அடுத்த அவங்க போய் போடுவாங்க தடுப்பூசியை? அப்போ முழுமையான தடுப்பூசி கர்ப்பிணிகளுக்கும் குழந்தைகளுக்கும் கிடைக்காது. அதனால வந்து அந்த பணியை வந்து எங்கள்கிட்டயே வந்து கொடுத்து எங்களோட கிராம ப சுகாதார செவிலியர் பயிற்சி முடித்த செவிலியர்களை பணி நியமனம் செய்து முழுமையாக இந்த தடுப்பூசி பணி திட்டத்தை செயல்படுத்த கேட்டுக்கிறோம் சார். மு அடுத்து வந்து கணினி டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர்னு சொல்லி நாங்கள் எல்லாமே வந்து கணினியில் பதிவு செய்கிறோம். எங்களோட பிக் எங்களோட ஒர்க்கு எல்லாமே தாய் சேய் நல பணி அனைத்தையும் கணினியில் பதிவு செய்கிறோம். அதனால எங்களை முழு நேர உழைப்பும் வந்து அந்த பணினி கணினியில் வந்து பதிவு செய்கிறதுலே போயிடுது. அதனால என்ன செய்யணும்னா அதுக்கு ஒரு டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் நியமிக்கணும் சார். அதுக்கு அடுத்து வந்து எம்ஆர்எம்பிஎஸ் என்ற திட்டத்தை வந்து பொதுமக்களுக்கு சென்றடைகிறதுக்கு அதில் நிறைய குளறுபடிகளும் இருக்குது சார். அது சரியான நிதி ஒதுக்கீடு வந்து தமிழக அரசு கொடுக்கல. அப்போ என்ன பண்ணுதுன்னா மக்களுக்கும் எங்களுக்கும் விரோத போக்கு ஏற்படுது. அதனால அந்த பணியை வேறு சமூக நலத்துறைக்கு மாற்றும்படியாக நாங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம் சார். என்னோட பேர் வந்து ஏ வசந்தா, மாநில இணைச் செயலாளர், மாவட்ட துணை தலைவர். நன்றிங்க சார். தேனி.